ஆயிஷாக்கு எவ்வளோக்கு எவ்வளோ வாய்த்துடுக்கு இருந்ததோ அந்த அளவுக்கு மூட நம்பிக்கை மேலேயும் நம்பிக்கை இருந்துச்சு. ஆயிஷா ஒரு நாள் வழியில் நடந்து போயிட்டே இருந்தான். அவள் ஏதாவது ஒன்று சொல்லிகிட்டே இருப்பாள். இது இப்படி இருக்குது, அது அப்படி இருக்குது, இந்த மாதிரி பண்ணால் இந்த மாதிரி நடந்துரும், ஏதாவது ஒரு மூட நம்பிக்கை பிடிச்சிட்டு இப்படி சொல்லிகிட்டே இருப்பாள். வழியில் நடந்து போயிட்டே இருக்கும்போது அவள் யோசிச்சான்,
இன்னைக்கு ராபியா வீட்டுக்கு போகலாமா? சரி, ராபியா வீட்டுக்கே போகலாம்
அப்படின்னு நினச்சிட்டு ராபியா வீட்டுக்கு போனான்.
என்னம்மா ராபியா, எப்படி இருக்க?
ராபியா ஆயிஷாவை பார்த்த உடனே சலாம் சொன்னான்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஆயிஷாப்பா, எப்போ வந்தீங்க? வலைக்கும் சலாம். என்ன பண்ற? பசங்க எல்லாம் எங்க?
இல்லப்பா, பசங்கெல்லாம் பின்னாடி விளையாடிட்டு இருக்காங்க.
அப்படி பசங்க விளையாடிட்டு இருக்கும்போது கதவோட தாழ்பால் ஆட்டுற சத்தம் கேட்டுச்சு. அதற்கு ஆயிஷா அவளோட மூட நம்பிக்கை கட்டுக்கதைகளை ஆரம்பிச்சா.
சொல்றேன்னு தப்பா நினைக்காத. இந்த மாதிரி தாப்பால் ஆட்டிட்டு இருந்தா வீட்டுக்கு நல்லது இல்லை, வீட்டுல சண்டை நடக்கும் அப்பப்போ.
ராபியாவுக்கு மூட நம்பிக்கைகள் மேலே நம்பிக்கை இல்லை. ஆனால் ஆயிஷாக்கு என்ன எக்ஸ்பிளைன் பண்ணாலும் புரியாதுன்ற பட்சத்தில் அவள் எல்லாத்துக்கும் தலையாட்டிட்டு சரி சரின்னு கேட்டுட்டு இருந்தா.
அப்படியாப்பா? சரியாப்பா, இனிமேல் பசங்க விளையாடும் போது நான் தாழ்பால் ஆட்டாம விளையாட சொல்லி சொல்கிறேன்.
என்ன பண்ணிட்டு இருந்த? வீடு கூட்டிட்டு இருந்தியா? வீடு சுத்தமா இருக்குது. ஆமாப்பா, இப்பதான் வீடெல்லாம் சுத்தம் பண்ணி கூட்டி பெருக்குனேன். அதான் பார்த்தாலே தெரியுது. தொடப்பக்கட்டைய இப்படி நிக்க வச்சிருந்தா வீடு விளங்காது.
அல்லா ஆப்பா, சரி என்ன சமைச்சிட்டு வந்தீங்க வீட்டில்?
ஒன்றும் சமைக்கல, மார்க்கெட்டுக்கு போக வந்தேன். சரி அப்படியே உன்னை பார்த்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி வந்தேன்.
அப்படி கொஞ்ச நேரம் ரெண்டு பேரும் பேசிட்டு ஆயிஷா கிளம்பி அவள் வீட்டுக்கு போகிற வழியில் ஷாயினாவை பார்க்க போனான். ஷாயினா வீட்டு வேலைகள்லாம் முடிச்சுட்டு வெளியே வாசல்லாம் சுத்தம் பண்ணா. கொஞ்ச நேரம் உட்காந்து மரத்தடியில் நிழலில் காற்று வாங்கிட்டு இருந்தான். அப்போது ஆயிஷா அங்கே போனான். போன உடனே அவளோட மூட நம்பிக்கை கதைகளை ஸ்டார்ட் பண்ணிட்டா.
என்ன ஷாயினா, என்ன வீடெல்லாம் பெருக்கி சுத்தம் பண்ணியாச்சா? என்ன பண்ற, என்ன பண்ண போற?
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஆயிஷா, வேலையெல்லாம் இப்போ தான் முடிஞ்சிச்சு, இப்போ தான்ப்பா வெளியே வந்தேன். எங்கே போயிட்டு வர?
வணக்கம் சலாம். என்ன சமைச்ச?
வேறு என்ன ஆயிஷா சமைப்பாங்க? நம்மள மாதிரி ஹவுஸ் ஒய்ஃப்க்கு எதுவுமே ஐடியா வரலன்னா சாம்பார் தான் வச்சு விட்ருவோம். அந்த மாதிரி சாம்பார் தான் ஆயிஷா வச்சு விட்டேன்.
என்ன சாம்பார் வச்சியா? பின்னாடி சேவல் கூவிட்டு இருக்கு. சேவலும் கோழியும் கூவிட்டு இருந்தா வீட்டுக்கு விருந்தாளிங்க வராங்கன்னு அர்த்தம். கோழி அடிச்சு குழம்பு வைப்பியா? அதான் நான் வந்திருக்கேன்ல, நான் விருந்தாளி தானே. கோழி அடிச்சு குழம்பு வச்சேனே, நான் கொஞ்சம் சாப்பிட்டு கொஞ்சம் வாங்கி போயிட்டு இருப்பேன்.
என்னது, சேவல் கூவுனா விருந்தாளிங்க வருவாங்களா? இது என்ன நான் புதுசாக கேள்விப்படுறேன்.
ஆமா, என் அம்மாவும் எனக்கு அப்படிதான் சொல்லி கொடுத்தாங்க. கோழியோ சேவலோ கூவுச்சுன்னா விருந்தாளிங்க வராங்கன்னு.
சலாம் சொன்னால் அதுக்கு ஒழுங்காக நீ பதில் கூட சொல்லலை. அதை விட்டுட்டு கோழி கூவுனா சொந்தக்காரங்க வருவாங்க, விருந்தாளிங்க வருவாங்க, கோழி அடித்து குழம்பு வைன்னு சொல்கிற. கோழி கூவுறதுக்கும் விருந்தாளிங்க வர்றதுக்கும் கோழி அடித்து குழம்பு வைக்கிறதுக்கும் என்ன சம்மந்தம்? சேவல் சத்தம் போடுறதுக்கும் இஸ்லாத்துக்கும் என்ன சொல்லியிருக்கு தெரியுமா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள், சேவல் கூவும் சத்தத்தை கேட்டால் அல்லாஹ்விடமிருந்து அவனுடைய அருளை கேளுங்கள். ஏனென்றால் சேவல் வானவர்களை பார்த்து சத்தமிடுகிறது, வானவர்களை பார்த்து கூவுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். இது சஹி புகாரில் சொல்லப்பட்டிருக்கிற ஹதீஸ். கோழி கூவுச்சுன்னா விருந்தாளிங்க வராங்க, கோழி அடித்து குழம்பு வைக்கணும், இதெல்லாம் ஒன்றுமே கிடையாதுப்பா இஸ்லாத்தில்.
என்ன இப்படி சொல்ற? என் அம்மா எல்லாம் இப்படிதான் சொன்னாங்க. கோழி கூவுச்சுன்னா விருந்தாளிங்க வருவாங்க, கோழி அடிச்சு குழம்பு வச்சு வைக்கணும், யாராவது விருந்தாளிங்க வருவாங்கன்னு சொல்லியிருக்காங்க.
அதெல்லாம் ஒன்றும் கிடையாது ஆயிஷா. நான் தான் இப்போ தானே சொன்னேன், ஹதீஸில் இவ்வளோ தான் சொல்லப்பட்டிருக்கு. சேவலோ கோழியோ கூவுச்சுன்னா நம்ம வந்து அல்லாஹ் கிட்டேருந்து அவனோட அருளை பெறணும். அருள்னா ரஹமத்து அப்படின்னு கூட இருக்குது. நமக்கு தேவையான ஒவ்வொரு விஷயங்களும் ஒரு வகையான ரஹமத்து தான். இப்போ வெயில் காலம் ஜாஸ்தியாக இருக்குது, அதனால் யா அல்லாஹ் வெயில் ஜாஸ்தியாக இருக்குது, உன்னோட ரஹமத்தால் எங்களுக்கு மழை கொடு அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இல்லை நமக்கு ஏதாவது சாப்பிட தோணுது அப்படின்னா யா அல்லாஹ் உன்னோட ரஹமத்தால் இது கொடு, உன்னோட அருளால் இது கொடு. இல்லைன்னா நமக்கு ஏதாவது தேவையோ இருக்குதுன்னு வச்சுக்கோயேன், கோழி கூவும்போது சேவல் கூவும்போது நம்ம வந்து உன்னோட அருளால் உன்னோட ரஹமத்தால் என்னோட தேவையை நிறைவேற்றி கொடு யா அல்லாஹ் அப்படின்னு கூட நம்ம வந்து கேட்கலாம். அதை விட்டுட்டு கோழி அடித்து குழம்பு வை இதெல்லாம் கிடையாது. அப்படி இல்லை உனக்கு வேணுமா ஒரு அரை மணி நேரம் உட்காரு, இப்போ கோழி அடித்து ஒரு குழம்பு வச்சு உனக்கு ஊட்டி விட்டு நான் அனுப்புகிறேன்.
அட அது இல்லைப்பா, நம்ம என்ன கோழி குழம்பே சாப்பிடாமல இருக்கோம்? நாங்கெல்லாம் அடிக்கடி சாப்பிட்டுட்டு தான் இருக்கோம். சும்மா சொல்லுவாங்க இல்லையா, இந்த மாதிரி கோழி கூவுச்சுன்னா சொந்தக்காரங்க வருவாங்க, கோழி அடிச்சு குழம்பு வைக்கணும், விருந்தாளிங்க வருவாங்க. எங்கள் அம்மா எல்லாம் அப்படிதான்ப்பா சொல்லுவாங்க, அதனால சொன்னேன். சரியா?
அதுக்கு தான் ஆயிஷா நான் இந்த ஹதீஸை சொன்னேன். இதுக்கு முன்னாடி நீ எப்படி இருந்தியோ இதுக்கப்புறம் இன்ஷால்லா கோழி சேவல் கூவும்போதெல்லாம் நீ வந்து அல்லாஹ் தாலா கிட்ட அவனுடைய ரஹமத்தை கேளு.
இவ்வளோ நாள் தெரியாம ஏதோ முன்னாடி இருக்கிறவங்க சொன்ன மாதிரி நானும் சொல்லிட்டேன். இன்ஷால்லா இதுக்கப்புறம் கோழி சேவல் கூவும் போதெல்லாம் நான் வந்து அல்லாஹ் தஆலா கிட்ட துவா செஞ்சுட்டே இருக்கிறேன்ப்பா. இன்ஷால்லா நானும் செய்கிறேன்.
அப்படியே ரெண்டு பேரும் கொஞ்ச நேரம் பேசிட்டு அதற்கப்புறமா ஆயிஷா கிளம்பி அவ வீட்டுக்கு போயிட்டா. இன்னைக்கான ஹதீஸ் என்னன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள், சேவல் கூவும் பொழுது அல்லாஹ்விடத்தில் அவனுடைய ரஹமத்தை கேளுங்கள், ஏனென்றால் அது வானவர்களை பார்த்து கூவுகிறது. சஹீஹுல் புகாரியில் இருக்கிற ஹதீஸ் இது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.